ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளுக்கு நமஸ்காரம். என்று மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுரம் பாசுரத்தை அனுசந்திப்போம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றாமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தில் பறைன்றது உக்கமும் தட்டொலியும் விதானமும் கொடியும் தருவதல்ல. எப்பவுமே உனக்கு நாங்கள் கைங்கரியம் பண்ணின்னு இருக்கணும். பூலோகத்திலையும் உங்களுக்கு நான் கைங்கரியம் பண்ண வேண்டும், ஸ்ரீ வைகுண்டத்திலும் நாங்கள் கை கைங்கரியம் பண்ண வேண்டும். அதற்கு அருள் புரிவாயாக. அந்த பறையை தான் எப்பொழுதும் உன் கூடவே இருக்கிறதுக்கு தான் நாங்கள் விரும்புகிறோம். அப்படிப்பட்ட பறையை தான் நாங்கள் கேட்கிறோம் அப்படின்ற இப்பாசுரத்தின் மூலம் ஆண்டாள் அவர்கள் வினவுகிறார்கள். ஆண்டாள் சரித்திரத்துக்குள் செல்வோம். ஐந்து பெருமாள் வந்தார்கள்னு சொன்னாங்க. காட்டழகர், கள்ளழகர் சார்பாக காட்டழகர், திருத்தங்கல் பெருமாள், சீனிவாச பெருமாள், ரங்கநாதர், வடபத்ரசாயி அப்படின்னு அஞ்சு பெருமாள் வந்து கலந்துக்கிறாங்க இப்போ தற்காலத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரங்கநாதரை தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்த உடனே மற்ற பெருமாளுக்கெல்லாம் உடனே கிளம்புறாங்க. பெரியாழ்வார் என்ன சொல்றாருன்னு, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, வந்து பெரியவங்களா இருந்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும் ரங்கநாதரையும் ரங்கமன்னாரையும் கோதை நாச்சியாரையும், அதனால யாரும் கோச்சின்னு போக வேண்டாம் அப்படின்னு பத்ரிநாத் பத்ரிநாத் பெருமாள் கிளம்பும்போது, இல்லைப்பா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்க, இருந்து ஆசுவாசப்படுத்திக்கின்னு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து வடநாட்டிலேருந்து அகோபில நரசிம்மர் வரும்போது, நீ உடனே போயிட்டினா உன் கோபம் கொண்டவர், அதனால உடனே போயிட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்னு இருந்து வாங்க அப்படின்னாங்க. கள்ளழகர் வரும்போது இருந்து விருந்துலாம் தடபுடலாம் இருக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பெருமாளையும் பெரியாழ்வார் சாந்தி பண்ணி சாந்தி பண்ணி சாந்தி பண்ணி, அதாவது ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணத்து வைபவத்தை இருந்து பார்த்து விட்டு கல்யாணத்தில் கலந்து கொள்வதற்கு அனுமதி பெற்றார். மொத்த பெருமாளையும் சாந்தி பண்ணி அமர வைத்தார். ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒரு ஒரு காரணங்களை சொல்லி இருந்து கல்யாணத்தை பார்க்கறதுக்கு அவங்க ஆசீர்வாதம் பெறுவதற்கும் ஒரு தந்தையாக இருந்து அவர் கடமையை கரெக்டாக செய்தார். ஆனால் திருத்தங்கல்லேருந்து வந்த பெருமாள் இருக்கார் பாருங்க, அவர் மட்டும் சிவகாசி சிவகாசிலேருந்து திருத்தங்கல் பெருமாள்னு சொல்லுவாங்க. அந்த பெருமாள் மட்டும் கோச்சிக்கின்னு ஒரு பெரியாழ்வார் எவ்வளோ சொல்லியும் கேட்காம ஆண்டாளை திருமணம் செய்து கொடுக்கவில்லை அப்படின்ற காரணத்தினால கோச்சிக்கின்னு வேகமாக திரும்பி போயிட்டாராம். அவர் சிவகாசியிலேருந்து வரதுனால வடி வழி வரும்போதே இடி முழக்கங்கள் போட பட்டாசு வான வேடிக்கைகள்லாம் வெடிச்சுக்கினே வருவாராம். ஆனால் அதே மாதிரி வந்துட்டு போகும்போது என்ன பண்ணிட்டாராம், முகம் சுருங்கி போய் ரொம்ப பாவமாக போனாராம். உடனே பெருமாள் பெரியாழ்வார் என்ன பண்ணாரு, ஆண்டாளுடைய உடுத்தியிருந்த சேலையையும் அவள் சூடி கொடுத்த மாலையையும் எடுத்துன்னு போய் வழியில நிறுத்தி அந்த பெருமாளுக்கு கொடுத்தாராம். கொடுத்த உடனே பெருமாள் அதை வாங்கி மேலே சாத்திண்டு ரொம்ப சந்தோஷமா போனாராம். அதாவது திருமணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில வரும்போது எப்படி கலகலப்பா இருந்தாரோ அதே மாதிரி போகும்போது அதே கலகலப்போடு இருந்தார் அப்படின்னு இப்போவும் அந்த பெருமாள் வந்து அந்த முகத்துல காட்டுற சந்தோஷத்தையும் வருத்தத்தையும் அச்சாரூபியா இருக்கிற உற்சவமூர்த்தியில இன்றும் காணலாம். போய் அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இன்றும் காணலாம் எல்லாரும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஆண்டாள் திருக்கல்யாணம் நடந்தது. அதுக்குரிய சுவாரஸ்யங்களும் இருக்கின்றன. மேலும் ஆண்டாள் சரித்திரத்தை தொடர்ந்து நாளை காண்போம். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி.